கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ரெண்டத்தனை பலன். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லட்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உலக வாழ்வில் வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறேன் என்று புலம்புகிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று. யாருக்கு ரெண்டத்தனை பதிலென்றால், வெட்கப்படுகிற சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் யாரெல்லாம் ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ உங்களுக்கு நீங்கள் வாழும் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் கிடைக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஈசாக்கின் மனைவி மலடியாயிருந்தாள். தன் மனைவிக்காக ஈசாக்கு ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்தான். ஆண்டவர் அவன் வேண்டுதலை கேட்டருளி அவன் மனைவிக்கு இரட்டை பிள்ளைகள் பெறும்படி உதவி செய்கிறார். யோபுடைய வாழ்விலும் தன் சிநேகிதர்களுக்காக விண்ணப்பம் பண்ணின போது அவன் இழந்து போன ஆசீர்வாதங்களையெல்லாம் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். எலியாவுடன் சேர்ந்து ஊழியம் செய்த எலிசா இரட்டிப்பான வரம் வேண்டும் என்று கேட்டபோது அவன் பெற்றுக்கொள்கிறான். எலியா செய்த அற்புதங்களை விட எலிசா இரட்டிப்பான அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். அன்பரே, நாமும் நமது வாழ்வில் எல்லா வெட்கமான சூழ்நிலைகளிலும் ஆண்டவரையே சேர்ந்து வாழும்போது இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா சூழ்நிலைகளிலும் யோபுவை போல விண்ணப்பம் பண்ணும் சுபாவம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு சேர்ந்து வாழும் பொழுது நிச்சய மகிழ்ச்சியை பெறும்படி ஆண்டவர் உதவி செய்வார். அன்னாளை போல ஆண்டவர் சமூகத்தில் துக்கங்களை ஊற்றி விடுவோம். நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி கூறுகிறோம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று சொன்ன அன்பின் வார்த்தையின்படி இந்த உலகத்துக்குள்ளே நாங்கள் பலவிதமான வேலைகளுக்குள்ளே கடந்து போகும் பொழுது வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் கூட உம்மையே நம்பி இருக்கிறது நிமித்தமாக இரட்டிப்பான சுதந்திரம் அடைந்து நித்திய மகிழ்ச்சியோடு உலகத்திலே வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.